வணக்கம் friends, welcome to G K T Promoters and Real Estates. நான் உங்கள் மோகன் பாபு. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி தி திருச்சி டு தஞ்சாவூர் ரோட்டில் மஞ்சத்திடல் பாலத்து பக்கத்தில் கணேஷ் நகர்னு இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் நம்ம அருமையான ஒரு கிழக்கு பார்த்தும்போது ஒரு பிளாட் ஒன்று பார்க்க வந்திருக்கோம். மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் வரும். இந்த கணேஷ் நகர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா? மஞ்சத்திடல்லேருந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு இறக்கத்தில் இறங்கி அந்த வாக்கியா ஒட்டி போனோம்னா நம்ம பிளாட் வந்து அந்த ஈஸ்ட் ஃபேஸிங்லேயே வந்துடும். இது ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா எல்லாம் கைலாஷ் நகர் பொறுத்த வரைக்கும் Ganesh Nagar, Kailash Nagar, Kattur well developed area, சரிங்களா? அப்படின்றப்ப இதில் பிளாட்டு வாங்குறது கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அதில் ஒன்று ரெண்டு பிளாட்டு வருது நம்மள்ட்ட. அதை நம்ம உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோ இருக்குது, அது நாளைக்கு போடுறேன். இது கணேஷ் நகரில் இறக்கத்துல இப்படி கீழே இறங்குறோம். நம்ம கீழே இறங்கத்துலேருந்து இறங்கணும்னா கரெக்டாக டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸில் உள்ளே போனோன்னா அந்த பிளாட் நம்மளுக்கு வரும். அந்த பிளாட்டுக்கிட்ட இப்போ நம்ம ரீச் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஒன் மினிட்டு உள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ் உள்ளே வந்தோடனே ஒரு செகண்ட் கிராஸ் தேர்டு கிராஸ் தாண்டினோடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த கரையை ஒட்டினா அப்படியே பிளாட்டு வரும். இது பக்கத்தில் எல்லாம் சுற்றிலெல்லாம் வீடு உள்ள பகுதி இது. இது வந்து கணேஷ் நகர் ஃபோர்த்து கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபோர்த்து கிராஸ் அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும் நம்ம இடம். ஃபோர்த்து கிராஸ்ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? கணேஷ் நகர் ஃபோர்த்து கிராஸ். அந்த மஞ்சத்தூர்லேருந்து இறங்கி வந்தீங்கன்னா ஃபோர்த்து கிராஸு. இது பக்கத்தில் தான் இந்த இடத்துல தான் நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்கு. இப்போ இது அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தா பார்த்தீங்கன்னா இதில் நேராக போகிறது கைலாஷ் நகரும் போய் ஜாயின் ஆகிடலாம். இங்கிட்டு இங்கிட்டு நேராக பின்னாடி போனால் பத்து பன்னெண்டு கிராஸ் வரைக்கும் கைலாஷ் நகர் கணேஷ் நகர் போயிடுது. இதுதான் இந்த பிளாட்டை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஆயிரத்தி நானூறு சதுரடி இடம் இது. Thousand four hundred square feet. அந்த கரை வந்து கரைக்கு கீழே அப்படியே, சரிங்களா? நம்ம வீடு வந்து கணேஷ் நகர் இந்த ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்துருச்சு. இது மாதிரி நிறைய பிளாட்ஸும் நம்ம கணேஷ் நகரில், கைலாஷ் நகர் எல்லா இடத்துலையும் இருக்குது. எதாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு போய் நான் காட்டுறேன், சரிங்களா? Thank you very much. Thank you for வாட்சிங் G K T Promoters and Real Estates. உங்கள் வீடு உங்கள் சொத்து எது இருந்தாலும் சேல் பண்ணணுன்னு என் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம். Thank you very much.